ஆண்டவர் வந்து சில நேரங்களில் நமக்கு சோதனையை கொடுக்கிறது எதுக்காக தெரியுமா? பாடுகளை அனுமதிக்கிறது எதுக்காக தெரியுமா? வியாதிகளை அனுமதிக்கிறது எதுக்காக தெரியுமா? நம்ம நம்மளை என்ன பண்ணும்படியாகனா, நம்மளை தாழ்த்தும்படியாக, நம்மளை தாழ்த்தும்படியாக. அதனால யாருக்காக ஆண்டவர் சொல்றாருன்னு தெரியல, ஆனா இந்த சத்தியம் நிறைவேறும். கர்த்தர் உங்க மேல பெரிய பெரு பிரியமா இருக்கிறார். உங்க மேல நிறைய தாலந்துகளை ஆண்டவர் வச்சிருக்கிறார். நீங்க மட்டும் இந்த கொஞ்சம் தாழ்மை மட்டும் உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா நீங்க வெகு விரைவாய் பயன்படுவீர்கள். நீங்கள் லட்சங்களுக்கு பயன்படுவீர்கள். நீங்க நிறைய பேருக்கு சாட்சிகளாய் மாறுவீர்கள். ஆனா தாழ்மை இல்லாத பட்சத்துல கண்டிப்பா சொல்றேன், உங்களால கொஞ்சம் கூட யாருக்கும் பிரயோஜனமாய் மாறவே முடியாது. ஆமோதிக்கிறீர்களா இல்லையா? நம்முடைய பிள்ளைகளை கூட சின்ன வயசுலயே அவங்களுக்கு என்ன ஒட்டி இருக்கும்னா பெருமை ஒட்டிரும். அதுவும் நீங்க கார்ல போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பிள்ளைகளுக்கு பெருமை வந்துடும். அப்படின்னு உங்க அப்பா அம்மா நல்ல காஸ்ட்லியான போன் வச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன், உடனே பயங்கரமா பெருமை வரும். நம்முடைய பிள்ளைகளுக்கு கூட படிக்கிற பிள்ளைகளோட சேர்ந்து பெருமையை பேசுறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஸ்கூல்களில் நிறைய இடத்துல என்னதான் பேசுறாங்கன்னா பெருமையை தான் பேசிட்டு இருக்காங்க. ஆனா உங்க பிள்ளைகள் வீட்டுல வந்து அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க அவங்களுக்கு என்ன கத்துக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா தாழ்மையை தான் கத்துக் கொடுக்கணும். ஏப்பா நீ கார்ல போனாலா, கார்ல போனோடனே நீ பெரிய ஆளா? நீ என்ன காஸ்ட்லியான போனை வச்சிருந்தோடனே நீ என்ன பெரிய ஆளா? நீ என்ன வசதியானவனா இருந்தோடனே பெரிய ஆளா? கிடையவே கிடையாது. இது கர்த்தர் உனக்கு கொடுத்திருக்கிற பிச்சை, இது ஆண்டவர் உனக்கு கொடுத்திருக்கிற ஈவு. உன்னை விட அந்த மனுஷன் நல்ல மனுஷன். அவர்களுக்கு இருக்கிற எத்தனையோ விஷயம் உங்களிடத்துல இல்லை. இப்படி நம்ம பிள்ளைகளுக்கு கூட எதை சொல்லி கொடுத்து வளர்க்கணும் அப்படின்னா தாழ்மையை கற்றுக் கொடுக்கணும். ஆமேன்னு சொல்லுங்கள். முடிந்தவரை கர்த்தருடைய பிள்ளைகளை நீங்க தாழ்த்துங்க. உங்க வியாதியை ஆண்டவர் சரி செய்கிறதற்கு கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். நீங்க தாழ்த்துங்க, அந்த அற்புதம் கண்டிப்பா நடக்கும். யாரிடத்துல நீங்க ஒப்புரவாகலையோ அந்த நபரிடத்துல போய் தாழ்ந்து போய் பேசி ஒப்புரவாகுங்க. அற்புதத்தை கர்த்தர் செய்கிறதற்கு வல்லவரா இருக்கிறார். தீமையே செஞ்சிருந்தாலும், உங்களுக்கு விரோதமாய் தீமையே செஞ்சிருந்தாலும், ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒரு நாளும் என்ன பண்ணக்கூடாதுன்னா, நீங்க எப்பவும் மற்றவர்களுக்கு முன்பாக நம்ம வந்து ஹெட் பை தலைக்கனமா இருந்துடவே கூடாது. ஹல்லேலூயா.